நிலத்தின் விலை விர்ரெனு ஒரே வாரத்தில் 30% உயர்வு. அமராவதியை ஹாட்ஸ்பாட் ஆக்கிய நாயுடு. ஆந்திர மாநிலத்தின் முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றுள்ள நிலையில் அமராவதியை தலைநகரமாக மாற்றும் திட்டம் வேகம் பிடித்துள்ளது. இதனால் கடந்த சில வாரங்களில் மட்டும் நிலங்களின் மதிப்பு 20 முதல் 30% வரை உயர்ந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு ஆந்திர மாநிலம் மத்திய அரசால் தெலுங்கானா மற்றும் ஆந்திரா என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது. பிரிவினைக்கு பின்னர் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஆந்திராவின் முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றார். தெலுங்கானாவில் PRS கட்சி சார்பாக சந்திரசேகர ராவ் ஆட்சி அமைத்தார். இதன் மூலம் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு இரண்டு மாநிலங்கள் கிடைத்தன. இரண்டு மாநிலங்களும் ஹைதராபாத் நகரத்தை தலைநகரமாக கொள்ள உரிமை கோரின. ஆனால் ஆந்திர மாநிலத்திற்கு என்று புதிய தலைநகரம் உருவாக்கப்படும் வரை ஹைதராபாத் நகரம் இரண்டு மாநிலத்திற்கும் பொதுவான நகரமாக செயல்படும் என முடிவு எடுக்கப்பட்டது. இதனையடுத்து தனியாக ஒரு தலைநகரை உருவாக்க அன்றைய ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு முடிவு செய்தார். ஆந்திராவின் தலைநகரை கட்டமைக்க கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய் செலவில் பசுமை தலைநகராக அமராவதியை உருவாக்கப்படும் என்று அறிவித்தார். ஆனால் அமராவதி தலைநகரமாக ஏற்பதில் கட்சிகள் இடையே கருத்து வேறுபாடுகள் எழுந்தன. இந்த பிரச்சினை நாயுடு அரசுக்கு தலைவலி தரும் நகரமாக உருவெடுத்தது. இறுதியில் 2019 ஆட்சி அதிகாரத்தை ஜெகன்மோகன் ரெட்டியிடம் பறிகொடுத்தது. இதனால் நாயுடுவின் அமராவதி கனவு முற்றாக கருகி போனது. 2019 புதிய முதல்வராக வந்த ஜெகன்மோகன் ரெட்டி விசாகப்பட்டினம், கர்னூல், அமராவதி ஆகிய மூன்று நகரங்கள் ஆந்திராவின் தலைநகரமாக செயல்படும் என புதிய திட்டத்தை அறிவித்தார். அதன்படி விசாகப்பட்டினம் அரசின் நிர்வாகத்திற்கான தலைநகரமாகவும், அமராவதி சட்டப்பேரவை இயங்கும் தலைநகரமாகவும், நீதித்துறையின் தலைநகரமாக கர்னூல் செயல்படும் என அரசு அறிவித்தது. ஆனால் அது மக்களை பல வழியில் அலக்கழிக்க வைக்கும் என்ற விமர்சனமும் எழுந்தது. ஒருவர் சட்டசபைக்காக ஒரு நகரத்திற்கும் வழக்கின் விசாரணைக்காக ஒரு நகரத்திற்கும் மாறி மாறி பயணிக்க முடியாது என்றும், ஏழை எளிய மக்கள் இதனால் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்றும் பரவலாக விமர்சனங்கள் எழுந்தன. ஆனாலும் இந்த விமர்சனங்களை கடந்து ஜெகன் அரசு விசாகப்பட்டினம் ருஷிகொண்டாவில் சுமார் 500 கோடியில் ஜெகன்மோகன் ரெட்டி அரசு ரகசிய பங்களா ஒன்றை கட்டியது. இதை ஜெகன்மோகனின் கெஸ்ட் ஹவுஸ் என்று தெலுங்கு தேசம் கட்சியினர் கூறினர். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையாக வளர்ந்தது. உடனே YSR Congress தரப்பில் இருந்து இதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அது அரசு செலவில் கட்டப்பட்டு வரும் பங்களா என்றும், அது குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோர் உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் வருகை தரும்போது தங்குவதற்கான மாளிகை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டது. கடந்த மாதம் ஆந்திர பிரதேச முதல்வராக பதவியேற்பதற்கு ஒரு நாள் முன்னர் அமராவதி மட்டுமே மாநிலத்தின் ஒரே தலைநகராக இருக்கும் என்று சந்திரபாபு நாயுடு உறுதியளித்தார். 3 தலைநகரங்கள் என்பது விளையாட்டு காரியம் இல்லை என்றும் அவர் விமர்சித்தார். மேலும் விசாகப்பட்டினம் பொருளாதார தலைநகரமாகவும் மேம்பட்ட சிறப்பு நகரமாகவும் உருவாக்கப்படும் என்றும் சொன்னார். இந்நிலையில்தான் ஆந்திராவின் அமராவதி தலைநகரம் அமைப்பதற்கான வேலைகள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளன.
பொதுமக்கள் முதல்வரின் மகன் லோகேஷை சந்தித்து தங்களால் ஆன நிதியை நன்கொடையாக அளித்து வருகின்றனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற லோகேஷிடம் பார்வையற்ற ஒருவர் தனது ஓய்வூதியத்தில் இருந்து 10,000 ரூபாய் நன்கொடையாக அளித்திருந்த செய்தி ஆந்திர மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. தலைநகரை உருவாக்குவதற்காக சந்திரபாபு நாயுடு களப்பணிகளை ஆய்வு செய்து வருகிறார். அந்த செய்தி தரமட்டத்தில் படுத்து கிடந்த ரியல் எஸ்டேட் தொழிலை மீண்டும் உயிர் பெற வைத்துள்ளது. ரியல் எஸ்டேட் தொழிலில் பெயர் புகழ் பெற்ற ஆண்ட்ராக் தரவுகளின்படி அமராவதியில் வணிக மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்காக 8,859 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது என தகவல் கிடைத்துள்ளது. நல்ல அரசாங்கம் அமையும் போது ரியல் எஸ்டேட் தொழில் என்பது செழிக்கும். அதற்கு ஃபேஸ் வேல்யூ முக்கியம், பிராண்ட் இமேஜ் முக்கியம். இந்த இரண்டுமே நாயுடுவுக்கு உள்ளது. அவர் ஒரு சிறந்த நிர்வாகி. மக்கள் அவரை நம்புகின்றனர். அவரால் ரியல் எஸ்டேட் தொழில் மட்டும் இல்லை, கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு என அனைத்து துறைகளும் வளர்ச்சி பெறும். அவர் ஆந்திராவை நம்பர் 1 மாநிலமாக மாற்றுவார். இந்தியா டுடே ஊடகத்திற்கு பேசியுள்ள ரியல் எஸ்டேட் நிபுணர் ஒருவர், புதிய தலைநகரம் உருவாவது பற்றி தெலுங்கு தேசம் கட்சியின் மூத்த தலைவர் கனகமேலடா ரவீந்திரகுமார், அமராவதி ஆந்திர பிரதேசத்தின் தலைநகரம், அதை பற்றி மாற்று கருத்தே இல்லை, இதை அபிவிருத்தி செய்வோம் என்று PTI செய்தி நிறுவனத்திடம் பேசியுள்ளார். நாயுடு ஆட்சிக்கு வந்தவுடன் அமராவதியில் நிலத்தின் விலை சதுர அடிக்கு 6,000 முதல் 7,000 வரை உயர்ந்துள்ளது. அப்படியே விலை 2 மடங்கு உயர்ந்துள்ளது. கடந்த முறை நாயுடு அரசு ஏற்கனவே நீதிமன்ற வளாகங்கள், பொது அலுவலகங்கள் ஆகியவற்றிற்காக உள்கட்டமைப்பு பணிகளை தொடங்கி இருந்தது. மூலதன மேம்பாட்டின் மூலம் கட்டடத்தை முடிக்க ஆண்டுக்கு 9,000 கோடி முதல் முதலீடு தேவைப்படுகிறது என்றார். தேசிய ரியல் எஸ்டேட் மேம்பாட்டு கவுன்சில் தலைவர் ஹரிபாபு தெரிவித்தார். மாநில நகராட்சி நிர்வாகம் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நாராயணன் பேசுகையில், அமராவதியை 3 கட்டங்களாக அபிவிருத்தி செய்ய சுமார் 1 லட்சம் கோடி செலவாகும் என்றும் கூறியிருந்தார். மேலும் இந்த வேலைகள் 2.5 ஆண்டுகளில் முடிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். அமராவதியையும் ஹைதராபாத்தையும் இணைக்கும் கிருஷ்ணா நதி மீது பாலம் ஒன்று ஏற்கனவே கட்டி திறந்துள்ளனர். இந்த வசதி வணிக ரியல் எஸ்டேட் துறைக்கு அதிக முதலீடுகளை ஈர்ப்பதற்கு உதவியாக இருப்பதுடன் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. மேலும் அமராவதி ரிங் ரோடு, விசாகப்பட்டினம் அருகே உள்ள விமான நிலையம் ஆகியவை பல முதலீடுகளை ஈர்க்கும் என்று நிபுணர்கள் சொல்கின்றனர். அமராவதியில் வணிக மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட 8,859 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் 6,143 ஏக்கர் வணிக செயல்பாட்டுக்கும் மற்ற பகுதி தொழில்துறை பயன்பாட்டுக்கு என திட்டமிடப்பட்டுள்ளது. அமராவதியில் சராசரியாக ஒரு சதுர அடி விலை ரூபாய் 6,000 முதல் 8,000 இருக்கிறது. ஆனால் ஹைதராபாத்தில் சதுர அடி 10,000 முதல் 13 வரை உள்ளது. ஆகவே பலரும் விலை குறைவான நிலத்தின் பக்கம் தங்களின் கவனத்தை திருப்புவார்கள் என்றும் ஹைதராபாத்தைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.